தெரிஞ்சிக்கும், கொஞ்ச நாளைக்கு முந்தி அக்குரணையில் அமைய பெற்றிருக்கிற மிலானோ பேக்கரி பெரிய ஒரு தீப்பரவலுக்கு உள்ளாகி ஃபுல்லாக இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு பின்னால் கொஞ்சம் காலம் கழித்து அந்த பில்டிங் இருந்த இடத்துக்கு கிட்டவே இன்னும் ஒரு பில்டிங்கில் அதே மிலானோவை கிராண்டாக ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓகே, அதை பார்க்குறதுக்காக வேண்டி தான் நாங்களும் வந்தோம். நீங்களும் இந்த லைவ்ல கண்டினியூ ஆயிருங்க காய்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளுக்கு போயிட்டு ஓப்பனிங் செரமனியில் சொல்லலாம். நினைச்ச மாதிரி இல்லை, செம்ம க்ரௌட் உள்ளுக்கும். வெளியிலேருந்து பார்க்குறவும் செம்ம லுக்காக இருக்குது. அதை விட உள்ளுக்கு இவங்களோட இந்த இன்டீரியர் செட்டப் எல்லாம் பா வேற லெவல். என்னது இது, ஒரே கூட்டமாயிக்கு. ஓகே, உள்ளுக்கு போவோம். உண்மையிலே மிச்சம் பெரிய ஒரு பில்டிங் உண்டு, செம்ம லோங் ஆயிக்குது.
எங்களோட சேர்ந்து எங்களோட அக்குரணை யூடியூபர் ஏஎன் vlog Azeem மௌலியும் வந்திருக்கிறாரு. சுவாத் ப்ரோ வந்திருக்கிறாரு. நீங்கள் ஊர்லேருந்து பைக்கில் வந்தா எத்தனை மணிக்கு வெளியாயின?
அது 1 மணிக்கு.
இந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் சின்ன ஒரு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று பண்ணிக்குது. ஓகே, இந்த இடத்துல பிளேட் இதை எடுத்துக்கொள்ளலாம். அது பின்னாலும் ஷா வாவ். ஆஷிக் அங்கிள் வந்திருக்கிறாரு.
பாப்பா இன்ஷால்லா பேசுவோம். என்ன அவனுக்கு கேட்டான் ஆச்சு, அவனுக்கு கிரவுண்டை விளையாடுறதானே, அவனுக்கு ஏட விளையாட கஷ்டம். அது மாதிரி இல்லை, அது அடிக்கிறதான் செட்டா தானே சும்மா விளையாட்டு விளையாடுவோம், பிரச்சனை இல்லை.
ம்
ஓ அதான் 3 மணிக்கு வந்துருவோம் இன்ஷா.
சாப்பிடு
நான் வரேன் கிரவுண்ட், எனக்கு என்ன முடிஞ்சுன்னு கேட்டு வரேன்.
சாப்பிடு. அல்ஹம்துலில்லாஹ். செப்பா வந்தேன். அது வச்சு தம்பி.
அப்போ எடுங்க சொல்ல முக்கியம்.
இல்லை, அதில் பாருங்க எப்படி வச்சு.
வச்சுங்க ஃபுல்லாக. ஓகே கைஸ், கஷ்டப்பட்டு உள்ளுக்கு வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஓகே, இப்போ அப்படியே வெளியே போயிட்டு வெளியிலேருந்து வியூவை ஒரு வாட்டி பார்த்துட்டு வரலாம். மௌலவி, அஸ்ஸலாமு அலைக்கும். பா, உள்ளுக்கு இந்த வெளியே வரதுக்குள்ள போதும் போதும் ஆகிட்டு. ஓகே, வெளியே வந்துட்டோம். ரோட்டுக்கு அங்கால சைடு போயிட்டு பேக்கரி எப்படி லுக் ஆகிக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல இருந்து பார்ப்போம். பழைய பேக்கரி இருந்தது கொஞ்சம் மேல். சரியா? இந்த ரோடு வந்து நீரலைக்கு போகிற ரோட். சரியா? அதுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குது. வா, மாஷா அல்லாஹ், செம்ம லுக், செம்ம லோங் காய்ஸ், செம்ம லோங். உள்ளுக்கு போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கே நிறைய ஒரு டைம் ஒன்று தேவைப்படும். விஷயங்கள் போகிறா.
அவருக்கு அங்கே வச்சும் கஷ்டம்டா, அங்கே வச்சும். ஓகே கைஸ், ஃபைனலாக அக்குரண மிலானாவோட கிராண்ட் ஓப்பனிங் செரமனியில் வந்து கலந்து கொண்டோம். உண்மையிலேயே மிச்சம் சந்தோஷம், சூப்பர்பாக அமைஞ்சிச்சு. ஓகே, இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் பாய்ஸ். இது வரைக்கும் see you, bye bye.